சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது வாழ்க்கையில் தாம்பத்தியம் என்பது மிக மிக முக்கியம். வாழ்க்கைக்கு ஆதாரமே தாம்பத்தியம் ஆகும். தாம்பத்தியம் என்பது இல்லாவிடில் உலகத்தில் சுபீட்சம் என்ற ஒரு சொல்லுக்கு அர்த்தம் இல்லாமல் போகும். உருவாக்கம் என்ற ஒரு சொல்லுக்கும் அர்த்தம் இல்லாமல் போகும். அதுவே சில நேரங்களில் சில ஆட்களில் இதை செய்யக்கூடாது என்றும் உண்டு. அந்த மாதிரி நாட்களில் உடல் உறவு வைத்துக் கொள்ளும் போது அது அவ்வளவு நன்றாக இருக்காது. வீட்டில் கஷ்டம் சூழ்ந்து கொள்ளும், வீட்டில் நல்ல ஒரு நிலைமை ஏற்படாது, வறுமை வந்து சேரும் அப்படின்னு முன்னோர்கள் சொன்ன கருத்து பொய் ஆகாது. சில வீட்டுல சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த நாட்கள்ல தான் உடலுறவு ஏற்படும் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அதாவது முக்கியமாக அமாவாசை அன்று. அமாவாசை அன்று ஒரு வீட்டில் ஆண்மகன் குடித்தாலோ பெண்மகள் தீட்டு ஏற்பட்டு விட்டாலோ அல்லது தாம்பத்தியத்தில் அவர்கள் ஈடுபட்டிருந்தாலோ அவர்களுக்கு கஷ்டம் என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பது உண்மையான விஷயமாகும். இது அனைத்துமே இயற்கையான விஷயம். அதை நாம் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் இரண்டு வகையை நாம் தடுத்து நிறுத்தலாம். ஆண்கள் குடிப்பதை நிறுத்தலாம், தாம்பத்தியம் செய்வதை நிறுத்திக் கொள்ளலாம். அது நாம நாம ஏற்படுத்திக் கொள்வது. தீட்டு வருவதை நிறுத்த முடியாது, அது இயற்கை. ஆக இந்த காலகட்டங்களில் இதனை செய்து கொண்டால் நமக்கு சுபீட்சமான வாழ்வு ஏற்படாது என்பது என்ன அப்படின்னா, அமாவாசை என்பதை நாம் இருட்டான நாள், அது பித்ருக்களுக்கு மட்டுமே அந்த நாள், அது பித்ருக்களுக்கு நாம் வழிபாடு செய்தால் போதும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது அப்படி அல்ல. அந்த அமாவாசை என்பது மிக மிக ஒரு முக்கிய நாளாக நாம் கருத வேண்டும். ஏன் அந்த நாட்களில் நாம் விசேஷ பூஜைகள், விசேஷமான நாட்கள், வேறு எதுவும் செய்யக்கூடாது என்று நம் முன்னோர்கள் கூறுகின்றார்கள் என்றால் அந்த நாட்கள் சக்தி இழந்ததாக இருக்கும். அது வந்து நமக்கு நல்ல நாட்கள் இல்லை என்று கருதப்படுகின்றது. அது ஆகவே நிறைய பேர் இந்த செய்யத்தகாத வேலைகள், அதாவது மாந்திரீகம், அதை எல்லாமே அந்த நாட்களில் ஜெயிக்கும் என்று சொல்வது உண்டு. ஆக இப்படி அதை நாம் வளர்த்து கொண்டே போகும்போது நிறைய வளர்க்கலாம். அந்த அளவுக்கு அதுக்கு நிறைய கதைகள் உண்டு. ஆனால் நம்ம வந்து முக்கியமா நம்ம வீட்டுல நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அது கண்டிப்பாக யாரும் சாப்பிட மாட்டாங்க. அதாவது மாமிசம் சாப்பிடக்கூடாது, அது யாரும் சாப்பிட மாட்டார்கள். ஆனால் இந்த உடலுறவு வைத்துக் கொள்ளக்கூடாது அன்று அமாவாசை தினங்களில், அதாவது மூன்று நாட்கள் தள்ளி வைக்கப்பட வேண்டும். ஒரு இல்லத்தில் இதை நாம் தொடர்ந்து செய்து வர ஆரம்பித்தால் நாம் இல்லம் சுபீட்சம் பெறும். தொடர்ந்து வரும் கஷ்டங்கள் நமக்கு வராது, தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும், நம் வாழ்க்கையும் வெளிச்சம் போல் வீசும் என்பதற்கு இது ஒரு உதாரணமாக இருக்கும். அதாவது அமாவாசைக்கு முந்தின நாள் அமாவாசை, அமாவாசைக்கு அடுத்த நாள் அதாவது பிரதமை திதி அன்று, இந்த மூன்று நாட்களும் தாம்பத்தியத்திற்கு உரிய நாட்கள் அல்ல. ஒரு இல்லத்தில் வாழும் பொழுது சுகம் சோகம் அனைத்தும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இது வேண்டும் இது வேண்டாம் என்று முடிவெடுப்பது நம்மை சார்ந்தது, அதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி துரதிருஷ்டமான அந்த செயலை நாம் செய்து கொண்டே இருந்த அந்த நாட்களில் செய்தால் அது துரதிருஷ்டம். அடுத்த நாட்கள் செய்யும் பொழுது அது அதிர்ஷ்டமும் கூட சுகமும் கூட. ஆகையினால இந்த நாட்களில் அதை செய்யக்கூடாது. செய்தால் கஷ்டம் மேலும் மேலும் பெருகும். பித்திருக்களுக்கு நாம் உபகாரம் செய்யும் அந்த நாட்கள். மது அருந்தினாலோ மாமிசம் அருந்தினாலோ தாம்பத்தியம் சுகம் கொண்டாலோ அது குடும்பத்தில் சிக்கலை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் முன்னோர்களின் வாக்கு. ஆகவே அந்தந்த நாட்கள் இதை செய்து கொள்ளலாம், இது செய்யக்கூடாது என்று இருக்கும். அதை நாம் தொடர்ந்து நாம் செய்து கொண்டால் நமக்கு கஷ்டம் என்பது வெகுவாக குறைய ஆரம்பிக்கும். நாம் எதையுமே ஒதுக்கி வைக்காமல் எதையுமே தெரிந்து கொள்ளாமல் நாம் இஷ்டம் போல் நாம் மனம் போல் வாழ்ந்து கொண்டிருந்தால் நம் கஷ்டமும் மனம் போல் வந்து கொண்டிருக்கும், நம் வீடும் தரித்திரமான நிலையில் இருக்கும். ஆகவே இந்த மூன்று நாட்கள் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தால் ஓரளவு நாம் சுகமாக வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.